அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் இருநூற்று எண்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் பனிரெண்டு ஜம்பூத் தாதகி சண்ட சேத்திர எதிர்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி சண்ட பூர்வ விஜயமேரு ഐരാവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാളോത്ബല തീർത്ഥര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗിരി ഷണ്ട പൂർവവിജയമേരു ഐവത കത്ര ഭവിഷ്യകാളോദ്ബല തീർത്ഥര പരമജനദേവയ നമഗ്രീം ദാദഗിരി ഷണ്ട പൂർവവിജയമേരു ഐവതക്ഷേത്ര ഭവിഷ്യകാള ஸ்ரீநீலோத்பல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் கீசண்ட பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேத்தே பவிஷியகால ஸ்ரீநீலோல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் கீசண்ட பூர்வ தாகீஷண்ட பூர்வவிஜய ஐராவதேற்றை பவிஷியகி நிலோத்பல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பரம ப பூர்வவிஜய ஹைராவக்ஷத்தஷோல தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககி ஷண்ட பூர்வவிஜய ஹைராவக் கஷத்த பய ஸ்ரீ நீலோத்பல தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு தாககி ஷண்ட பூர்வவிஜய ஐராவ கஷத்ய பவிஷியகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் பூர்வ விஜயமேறு ஐராவத தாககி ஸ்ரீ நீலோத்பல தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமோ நமக